ஆராதனை தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 67, 68 ஆகிய இரு வசனங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 67, 68 ஆகிய இரு வசனங்கள். அப்பொழுது அவருடைய முகத்தில் துப்பி அவரை குட்டினார்கள். சிலர் அவரை கன்னத்தில் அறைந்து, கிறிஸ்துவே, உம்மை அடித்தவன் யார்? அதை ஞான திருஷ்டியினால் எங்களுக்கு சொல்லும் என்றார்கள். இயேசு கிறிஸ்துவை கைது செய்ய அனுப்பப்பட்ட போர் சேவகர்கள் அங்கே கூடியிருந்தவர்கள். இப்ப இங்கே கூடியிருக்கிற போர் சேவகர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவை தொடர்ந்து பரியாசம் பண்ணி வருகிறார்கள். அப்படி பரியாசம் பண்ணி வரும்போது அங்கே என்ன செய்கிறார்கள்? அவருடைய முகத்தில் துப்பி அவரை குட்டினார்கள். சிலர் அவரை கன்னத்தில் அறைந்தார்கள். மிகப்பெரிய ஒரு உரிமை மீறல். எந்த ஒரு குற்றவாளியும் கைது செய்யப்பட்டால் நியாயம் விசாரிக்கப்பட்டு குற்றவாளி என்று தீர்க்கப்படும் வரை அவரை எந்த விதத்திலும் தொந்தரவு செய்யக்கூடாது. வெளிப்படையாக சித்திரவதை செய்யக்கூடாது. இங்கே இயேசு கிறிஸ்துவானவர் சித்திரவதையை அனுபவிக்கிறார். ஏற்கனவே பிலாத்து சொன்னான், அவரிடத்தில் ஒரு குற்றத்தை நான் காணவில்லை என்று. அப்படி இருந்தும் அவர் குற்றவாளியாக மாற்றப்பட்டு இந்த வேளையிலே தொடர்ச்சியாக பரியாசம் பண்ணப்பட்டு அடித்து காயப்படுத்தப்பட்டு துன்புறுத்தப்பட்டு வருகிறார். அப்படி துன்பப்பட்டு துன்புறுத்தப்படுவதென்பது ரோம அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு காரியம். யாரையும் அப்படி செய்யக்கூடாது. இன்றைய நாட்களிலெல்லாம் யாரையாவது கைது செய்து காவலர்கள் இப்படி வெளிப்படையாக தாக்கினார்கள் என்றால் அது சட்டத்துக்கு விரோதமானது, மனித உரிமை மீறல் என்று சொல்லலாம். இந்த காவலர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நீதிமன்றத்திற்கு செல்லலாம். இப்படியெல்லாம் பல காரியங்கள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாட்களிலும் அவரால் அபயமிட்டிருக்க முடியும், வாதாடி இருக்க முடியும். அவருக்கு எதிராக நின்று வாதாட யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? அவர் வாதாட நினைத்தால் எந்த ஒரு மனிதனும் நிற்க முடியுமா? அவர் ஞானத்தின் உறைவிடம், சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் மனு அவதாரம் எடுத்து வந்து அடிமையின் ரூபம் எடுத்து வந்தபடியினாலே அவர் அமைதியாக இருக்கிறார். மனு குலத்தை ரட்சிக்க வந்தபடியினாலே அவர் அமைதியாக இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறார். இங்கே என்ன செய்கிறார்கள்? அவருடைய முகத்தில் துப்பி அவரை குட்டினார்கள். சிலர் அவரை கன்னத்தில் அறைந்தார்கள்.
இது மட்டுமல்ல, அடுத்து என்ன செய்கிறார்கள் பாருங்கள். கிறிஸ்துவே, உம்மை அடித்தவன் யார்? அதை ஞான திருஷ்டினால் எங்களுக்கு சொல்லும் என்றார்கள். நம்மை பொறுத்த மட்டிலே நம்மை அடிக்கிற அடிகளை விட நமக்கு எதிராக பேசப்படுகிற வார்த்தைகள் நம்மை அதிகமாக குத்தும், அதிகமாக துன்புறுத்தும், இல்லையா? தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடு என்று திருக்குறள் கூறுகிறது. ஒரு மனிதனை அடித்தால் சற்று நேரத்திலே அந்த வலி மாறிவிடும். ஆனால் வார்த்தையினால் அடித்தால் மரணம் வரை. ஒரு மருத்துவர் கூறினார், மனநல மருத்துவர் கூறினார், மற்றவர்களை நாம் திட்டும்போது வசைபாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு கல்லை எடுத்து கடலிலே எறிவோமானால் அந்த கல் எவ்வளவு ஆழமாக இறங்கி செல்கிறது என்று உங்களுக்கும் எனக்கும் தெரியாது. அதே போலதான் ஒரு மனிதனை நாம் திட்டினால், தவறான வார்த்தைகளால் அவரை புண்படுத்தினால் எந்த அளவுக்கு அவருடைய மனதிலே அந்த வார்த்தைகள் ஆழமாக செல்லும் என்று கூற இயலாது. இதே போலதான் இயேசு கிறிஸ்துவானவர் இரட்சகர், அன்புள்ளவர், நம்மை ரட்சிக்க வந்தவர், மனிதர்களுக்கு நன்மையை மட்டுமே செய்தவர். அவர் செய்த அற்புதங்களை அதிசயங்களை ஜனங்கள் கண்டு கொண்டிருந்தார்கள். அதிகாரிகள் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அன்புள்ள ஒரு இரட்சகரை அமரச் செய்து என்ன கேட்கிறார்கள்? உம்மை அடித்தவன் யார், அதை ஞான திருஷ்டினால் எங்களுக்கு சொல்லும் என்றார்கள். கண்களை கட்டிவிட்டார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இயேசு கிறிஸ்துவின் கண்களை கட்டிவிட்டால் அவரால் பார்க்க முடியாது, அவருக்கு எதுவுமே தெரியாது. அவர் எவ்வளவு அற்புதங்களை செய்து வருகிறார். குருடரின் கண்களை திறந்தார். பிறவி குருடனுடைய கண்களை திறந்தவர். அவருடைய கண்களை கட்ட முடியுமா? இயேசு கிறிஸ்துவின் கண்களை மறைக்க முடியுமா? இயேசு கிறிஸ்துவின் கண்களை மறைப்பதற்கு இந்த பூமியிலே ஒரு திரையும் இல்லை. யாராலும் மறைக்க முடியாது. வேதம் கூறுகிறது, அவருடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றுமில்லை. ஏனென்றால் அவருடைய பார்வை அவ்வளவு வல்லமை உள்ளது. சாதாரண ஸ்கேனிங் நாம் செய்கிறோம் என்றால் நம்முடைய சரீரத்தின் உள்ளான பாகங்களிலே இருக்கக்கூடியவைகளை படம் பிடித்து வெளிக்கொண்டு வந்து காண்பிக்கிறது. சாதாரண ஒரு கருவி. அந்த கருவியை கண்டுபிடிக்கக்கூடிய ஞானத்தை மனிதனுக்கு கொடுத்த தேவன், அவருடைய கண்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அவருடைய கண்களுக்கு முன்பாக எதையும் மறைக்க முடியுமா? வேதம் கூறுகிறது, சங்கீதக்காரன் கூறுகிறார், நான் என் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. எவ்வளவு அற்புதமான இரட்சகர், ஆச்சரியமான தேவன். அப்படிப்பட்ட இரட்சகருடைய கண்களை கட்டி கேட்கிறார்கள், உம்மை அடித்தவன் யார் என்பதை ஞான திருஷ்டியினால். அப்படி என்றால் தீர்க்க தரிசன உரை. அப்ப என்ன நினைக்கிறார்கள்? அவர் ஜோசியர்.
ஒரு தீர்க்கதரிசி, ஒரு அற்புதத்தை செய்யக்கூடியவர்கள், அப்படித்தான் எல்லாரும் எண்ணி வந்தார்கள். இதே மத்தேயு 16வது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து கேட்டார் அல்லவா, ஜனங்கள் என்னை குறித்து யார் என்று சொல்லுகிறார்கள்? சிலர் எரேமியா, சிலர் ஏசாயா, சிலர் தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறார்கள், சிலர் எலியா என்று சொல்லுகிறார்கள். அப்படித்தான் ஜனங்கள் நம்பி வந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் யார் என்பதை சரியாக அவர் உணர்ந்து கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட உணர்ந்து கொள்ளாமல் அந்த இரட்சகரை பார்த்து கேட்கிறார்கள், ஞான திருஷ்டியினால் சொல்லும் உம்மை அடித்தவன் யார் என்பதை. இயேசு கிறிஸ்துவோ பேசாமல் இருந்தார். ஏன் பேசாமல் இருந்தால் அவர் சொல்லி இருக்கலாமே, என்னை அடித்தவன் வேறு யாரும் அல்ல, என்னை அடித்தவர்கள் இந்த இடத்திலே கூடியிருக்கிறவர்கள் மட்டும் அல்ல, ஆதாம் காலம் முதல் இதுவரை மனு அவதாரம் எடுத்து வந்திருக்கிற நீங்கள், மனிதனாக பிறந்திருக்கிற நீங்கள், மனிதனாக பிறவி எடுத்திருக்கிற அத்தனை பேரும், இந்த உலக மனிதர்கள் அத்தனை பேரும் சேர்ந்துதான் என்னை அடித்தீர்கள். இன்னும் என்னுடைய மரணத்துக்கு பின்பு பிறக்கப் போகிற மனிதர்களுடைய பாவங்களும் தான் என்னை அடித்தது. உலக மனிதனுடைய பாவங்கள் என்னை அடிக்கிற உங்களுடைய பாவங்கள் மட்டுமல்ல, என்னை அடிப்பவர்கள் நீங்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்திலே தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட மனுக்குலம் முழுவதும் சேர்ந்துதான் என்னை அடிக்கிறது. என் முகத்திலே துப்புகிறது, என்னை கன்னத்திலே அறைகிறது, என் தலையிலே கொட்டுகிறது. மனுக்குலம்தான் என்று அவரால் சொல்லியிருக்க முடியும். ஆனால் அவர் அமைதியாக இருந்தார். அடித்தவர்களால் அதை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. அவரை பரிகாசம் செய்தவர்களால் அதை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவை அடித்தவர்கள் போர் சேவகர்களா? ஒருவதும் இல்லை. அவர்கள் கேட்ட கேள்வி, உம்மை அடித்தவன் யார் எங்களுக்கு சொல்லும் என்றார்கள். அதற்கான பதில் என்ன? இந்த உலக மனிதர்கள் அனைவருடைய பாவமும் தான் அவரை அடித்தது. குறிப்பிட்டு ஒரு மனிதன் தான் என்னை அடித்தான் என்று சொல்வதற்கில்லை. ஆகவே இயேசு பேசாமல் இருந்தார். நீ கேட்கிற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியும். என்னை அடித்தவர்கள் யார் என்று தெளிவாக சொல்ல முடியும். கண்களை மூடிக்கொண்டே சொல்ல முடியும். ஆனால் அதற்கான பதில் என்ன? இந்த உலக மனிதர்கள் முழுவதும் சேர்ந்துதான் என்னை அடிக்கிறார்கள். அவருடைய பாவங்கள் தான் என்னை அடிக்க செய்கிறது. இந்த அடிக்கான காரணம் மனுக்குலத்தின் பாவம் என்று. நீங்களும் நானும் இந்த அடியிலே பங்கு கொண்டவர்களாக இருந்தோம். இயேசு கிறிஸ்துவின் காலத்திற்கு பிற்பாடு நீங்களும் நானும் பிறந்திருந்தாலும் நம்முடைய பாவங்கள் இருந்ததல்லவா, கடந்த கால பாவங்கள், அவைகள்தான் இயேசு கிறிஸ்துவை அடிக்க வைத்தது. போர்ச்சேவர்கள் அடித்தார்களே, அதிலே நமக்கும் பங்குண்டு. இரட்சகரை அடித்ததிலே நமக்கும் பங்குண்டு. அப்படி நம்முடைய பாவங்கள் அவரை அடித்த போது அவர் அமைதியாக இருந்தார். எதற்காக? நீங்களும் நானும் அடிக்கப்படாமல் இருப்பதற்காக. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் கூறுகிறது, அவர் அடிக்கப்படும் ஆட்டை போல கொண்டு போகப்பட்டார்.
அடிக்க கொண்டு போகப்படுகிற ஆட்டை போல அமைதியாக பேசாமல் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? அவர் அடிக்கப்பட்டது தவறு செய்த அல்ல, பாவம் செய்த அல்ல, பரியாசத்தை ஏற்றுக்கொண்டது அவருடைய தவறினால் அல்ல, பாவிகளாக இருந்த உங்களையும் என்னை ரட்சிப்பதற்காக, நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்காக அடிக்கப்பட்டு நமக்காக நொறுக்கப்பட்டு கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி நம்மை மரிப்பதற்காக, நமக்காக மரிப்பதற்காகத்தான் அடிக்கப்பட்டார். இந்த நாளிலே தைரியம் உள்ளவர்களாய், சந்தோஷம் உள்ளவர்களாய், நித்திய ஆக்கினையிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறோம் என்கிற நம்பிக்கை உடையவர்களாய் இந்த இடத்திலே ஆராதிக்க வந்திருக்கிறோம் என்றால் காரணம் என்ன? அந்த அடியிலிருந்து தப்பித்திருக்கிறோம், நாம் தப்பித்திருக்கிறோம். பிதாவாகிய தேவனுடைய கோபாக்கினை ஆகிய நித்தியமான நியாய தீர்ப்பின் அடியிலிருந்து நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் காப்பாற்றப்பட்டபடியினாலே இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறோம். உங்களுக்காக எனக்காக இயேசு கிறிஸ்துவானவர் அடிக்கப்பட்டபடியினால், நம்முடைய பாவங்கள் அவரை அடித்தபடியினால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மேஜைக்கு முன்பாக அமர்ந்திருக்கிறோம். அப்பமும் ரசமும் புசிக்கும்படி வந்திருக்கிறோம். புசித்தவரை ஆராதிக்கும்படி நாம வந்திருக்கிறோம். இது எதை காண்பிக்கிறது? இயேசு கிறிஸ்து உனக்காக அடிக்கப்பட்டார், என்னுடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார், நம்முடைய பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார் என்பதை இது காட்டுகிறது. எவ்வளவு பெரிய ஒரு இரட்சகர், எவ்வளவு ஒரு பெரிய அன்புள்ள ஒரு மீட்பர். அப்படிப்பட்ட மீட்பர் மூலமாகத்தான் அந்த மீட்பரை இந்த உலகத்திற்கு தந்த பிதாவாகிய தேவனை ஆராதிக்கும்படி நம்ம கடந்து வந்திருக்கிறோம். ஆகவே இந்த வேளையிலும் உள்ளான மனதோடு ஆவியோடு உண்மையோடும் அந்த மேஜையை நோக்கி பார்த்து, பிதாவாகிய தேவனே, நான் அடிக்கப்பட வேண்டிய இடத்திலே, என்னுடைய பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக நான் பரியாசம் பண்ணப்பட வேண்டிய இடத்திலே, என்னுடைய முகத்திலே துப்பப்பட வேண்டிய இடத்திலே, என்னுடைய கன்னத்திலே அறையப்பட வேண்டிய இடத்திலே உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்தீரே. உம்முடைய அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் என்று இந்த ரசத்திற்காக, இந்த அப்பத்திற்காக இயேசு கிறிஸ்து மூலமாய் பிதாவாகிய தேவனை துதித்து ஸ்தோத்தரித்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வருகிற துதிகளை ஸ்தோத்திரங்களை நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட உணர்வோடு கூட நமக்காக அடிக்கப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் என்ன செய்ய முடியும்? அவர் மூலமாக நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்ட இந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவரை தந்த பிதாவாகிய தேவனை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.